வணக்கம். தமிழா தமிழா. ஒரு நாட்டில் ஒரு அரசனும் அரசியும் வாழ்ந்து வந்தாங்க. அவங்களோட குடும்பமும் சரி, நாடு நாட்டு மக்கள் எல்லாம் நலமோடு வாழ்ந்து வந்தாங்க. அப்போது குடிமக்களோட நிறை குறைகளை தெரிஞ்சுக்கிறதுக்காண்டி அரசர் நாடு முழுவதும் மறைமுகமாக ஒரு சுற்றுப்பயணம் மேற்கொண்டார். அரசியோ தன் தனிமையை போக்கிக் கொள்ள நடன மங்கைகளை கூப்பிட்டு தன் அரண்மனை அந்தப்புரத்தில் தினந்தோறும் ஆடலும் பாடலுமா தன்னோட பொழுதை போக்கிக்கிட்டு இருக்காங்க. சுற்றுப்பயணம் முடித்து வந்த அரசர் நேர அந்தப்புரத்துக்கு செல்றார். அந்தப்புரம் சென்ற அரசர் அந்த ஆடல் அழகியை பார்க்குறாரு. அந்த அழகியை பார்த்த உடனே அரசருக்கு ரொம்ப அந்த பொண்ணு மேலே ஒரு ஈர்ப்பு உண்டாச்சு. அந்த பெண்ணையும் அரசியும் ஒப்பிட்டு பார்க்குறாங்க. அந்த பெண் அரசியை விட பல மடங்கு அழகாகவும் செழுமையாகவும் அவங்க கண்ணுக்கு தெரிகிறாரு. நெடுநாள் கழித்து வந்த அரசர் இரவு முழுவதும் தன் மனைவி மேலே ஆர்வம் இல்லாமல் இருக்கிறாரு. அவரோட நினப்பு ஃபுல்லாக அந்த ஆடல் அழகி மேலேயே இருக்குது. அந்த ஆடல் அழகியோ தேவதாசி குலத்தை சேர்ந்தவங்க. தேவதாசி அப்படியா இருந்தாலும் அவங்களோட முழு தொண்டும் கடவுளுக்கே இருந்தது. அவங்க மனம் ஃபுல்லாக இறை எண்ணமே இருந்தது. ஆனால் அரசர் எண்ணத்துலேயோ அந்த பெண் தான் இருக்கிறார். காலை விடிந்த முதல் காரியமாக அரண்மனை ஆட்களை அனுப்பி அன்று இரவு அரசர் அவருடைய வீட்டிற்கு நடனம் பார்ப்பதற்கும் விருந்துக்கும் வர்றதா சொல்லி அனுப்புகிறாரு. இதை கேட்ட அரசி அரசை எதிர்த்து எதுவும் பேச முடியாமல் மௌனமாக இருந்துடுறாங்க. இந்த உத்தரவை கேட்ட அந்த ஆடல் அழகி மனம் நொந்து போகிறாங்க. அரசியார் தன்னை என்ன நினைப்பாங்க அப்படின்ட்டு அவங்களோட மனசில் ரொம்ப வருத்தப்படுறாங்க. அப்போது அந்த இறைவனை நினச்சி வேண்டுறாங்க. அப்போது அவங்க மனசில் ஒரு எண்ணம் தோணுது. உடனே அரசருக்கு தேவையான விருந்தை அவங்களே தயார் பண்ணுறாங்க. இரவானது. அரசரும் அந்த பெண்ணின் வீட்டிற்கு வந்தார். வாழை இலை விரிக்கப்பட்டு அனைத்து பதார்த்தங்களும் பரிமாறப்பட்டன. பல வகையான உணவுகள் இருந்தன. ஒவ்வொரு உணவும் பல வண்ணங்களில் இருந்தன. குறிப்பாக வண்ண வண்ணமாக இனிப்புகள் செய்து வைக்கப்பட்டிருந்தன. ஒவ்வொரு வண்ண இனிப்பையும் ஒவ்வொன்றாக அரசர் சுவைக்க தொடங்கினார். ஆனால் அவருக்கு எல்லா உணவுகளும் ஒரே சுவையாகவே தோன்றியது.
அனைத்து இனிப்புகளையும் சுவைத்த பின் தான் அவருக்கு உணர்ந்தது, அந்த இனிப்புகள் வண்ணங்கள் மட்டுமே வேறு, மற்றபடி எல்லாம் ஒன்றுதான் என்று அவர் உணர்ந்தார். இதை அந்த ஆடல் அழகியிடம் கேட்டார். ஆமாம் அரசே, எல்லாம் ஒரே உணவுதான், நிறங்கள்தான் வேறு. அதே போன்றுதான் இந்த பெண்மையும். அரசியும் ஒன்றுதான், இந்த கன்னிகையும் ஒன்றுதான். நிறங்கள்தான் வேறு, வடிவங்கள்தான் வேறு. எல்லா பெண்களிடம் ஒரே வகை சந்தோஷம்தான் கிடைக்கப் போகிறது. தன் தவறை உணர்ந்த அரசர் உடனே எழுந்தார். உடனே அந்த ஆடல் அழகியிடம் மன்னிப்பு கேட்டு அரண்மனைக்கு சென்றார். அங்கு சென்று அரசியிடமும் மன்னிப்பு கேட்டார்.